ஃப்ரெண்ட்ஸ், அரசு நிதி சேவை துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Officer Grade A லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன் லேக் மேலே உங்களுக்கு சேலரியே வந்து இருக்க போது உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். Permanent government job. Last date வந்து டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ IFSCAன்னு சொல்லுவோம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபினான்சியல் சர்வீசஸ் சென்டர் அத்தாரிட்டியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது அரசு நிதி சேவை துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Officer Grade A லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் phase one, phase two exam வந்து இருக்குது. ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து லெவன்த் அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் டூ வந்து ஃபிஃப்டீன்த் நவம்பர் அன்றைக்கி வந்து இருக்கும். ஃபேஸ் த்ரீ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை வந்து லேட்டராக வந்து இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன ஸ்ட்ரீமில் வந்து எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து மாஸ்டர் டிகிரியில் வந்து நீங்கள் வந்து ஸோ ஸ்டாட்டிக்ஸோ, எக்கனாமிக்ஸோ, காமர்ஸோ, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லைனா வந்து மாஸ்டர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் டிகிரி வந்து காமர்ஸ் முடிச்சுட்டு சிஏ, சிஎஃப்ஏ, சிஎஸ், ஐசிடபிள்யூ நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி பேச்சுலர் டிகிரியில் வந்து லா முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லீகல் கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து information technology, computer science, master டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து வேகன்சி வந்து இருபது வேகன்சி இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு போஸ்டிங் வைஸாக வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எயிட்டீனு, மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூக்குமே வந்து டென் இயர்ஸ், தேர்ட்டின் இயர்ஸ்னு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது தான். மூணு ஸ்டேஜாக வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து stage one, stage two, stage three வந்து இருக்கும். அதில் ஸ்டேஜ் ஒனில் வந்து பாருங்கள் phase one examination paper one உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் பேப்பர் டூ உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு பேப்பர் டூ வந்து எப்படி இருக்குங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு காமன் ஆஃப் ஆல் ஆல் ஸ்ட்ரீம்ஸ்னு கொடுத்துருக்காங்கல்ல, உங்களுக்கு அந்த இதில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும்.
அதுக்கப்புறம் பேப்பர் டூ வந்து பார்த்தோன்னா legal stream, information technology, general stream இந்த மாதிரி இதில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஃபேஸ் த்ரீயில் வந்து என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்கும். அதாவது Officer Grade A லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள், மினிமம் சேலரியை வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா வந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ இதில் எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபேஸ் ஒன் எக்ஸாம் வந்து நம்ம சவுத் ஜோனில் வந்து பாருங்கள், சென்னை, திருநெல்வேலி, தஞ்சாவூர், அதுக்கப்புறம் உங்களுக்கு மதுரை, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னை சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சென்னையில் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தட். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. I F S C A dot C G O V dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி உங்களோட தம்ப் இம்ப்ரெஷன் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ப்ரொசீஜருமே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன அப்லோட் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.